தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள்.
நிறைந்த அன்பு கொண்டு நெஞ்சார நாங்கள் நேசிக்கின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உலகெங்கிலும் பல்வேறு தேசிய இனங்கள் அடிமைப்படுத்தப்பட்டு உரிமைகள் பறிக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு கிடந்த காலகட்டங்களில் அவ்வப்போது அந்த இனங்களில் யாராவது ஒருவர் முன்னெழுந்து மக்களை திரட்டி மக்கள் ஜனநாயக புரட்சியை முன்னெடுத்து போராடி தங்கள் இனத்தின் உரிமையை மீட்டது, விடுதலை பெற்றது வரலாறு. ஆனால் பன்னெடுங்காலமாக தமிழின மக்கள் உரிமை இழந்த அடிமையாக வாழ்வதற்கே அரசியல் செய்து கொண்டிருப்பது மிகுந்த வேடிக்கையானது. புரட்சியாளர் எனது அம்பேத்கர் அவர்கள் ஒருவன் அடிமையாக இருக்கிறான் என்பதை உணர்த்திவிடு, பிறகு அவனே கிளர்ச்சி செய்து போராடுவான் என்கிறார்கள். ஆனால் நாம் அடிமையாக இருக்கிறோம் என்பதையே அறியாத எனது அன்னை தமிழ் மக்கள் அதிகார வலிமையற்று, அரசியல் வலிமையற்று தாய் நிலத்திலேயே அடிமையாக இருக்கிறது மிகுந்த கொடுமை. வர்த்தகர்கள் வியாபாரம் செய்ய முடியாது. ஆன்லைன் வர்த்தகம் திணிப்பு. ஆன்லைன் வர்த்தகம் செய்கிற முதலாளி எங்க இருக்கார் யாருக்கும் தெரியாது. ஊபர் ஓலோ என்று கால் டாக்ஸி ஓட்டி பழுத்து கொண்டிருந்தவனும் அவனும் முடியாது. ஊபர் ஓலோ யாரான்னு கேட்டா எந்த பக்கம் இருக்கான்னு தெரியாது. நான் ஒரு தடவை இந்த எங்க தலைவரை பற்றி ஒரு படத்தை ஒரு சீரியல்ல தருவாரா எடுத்துட்டான்ட்டு அந்த முதலாளியோட சண்டை போடணும்னு போகும்போது அந்த முதலாளி எங்க இருக்கான்னு என் தம்பிங்க கேட்டாங்க. அண்ணே, அவன் உலகம் பூரா வியாபாரம் பண்ற வியாபாரினா அமெரிக்கால இருக்கானே, அவனை போய் எங்க நீங்க சண்டை போடுவீங்க? இந்த நிலைமையில் இருக்குது. காற்றை வியாபாரமாக்கி விட்டார்கள். ஐயா கருணாநிதி அவர்கள் ஆட்சி காலத்துல ஒரு சட்டம் இயற்றி அனுப்புனாங்க. அனுப்பும்போது அப்ப இங்க பாருங்க, குடியரசுத் தலைவர் ஐயா அப்துல் கலாம் அவர்கள் அவருக்கு அனுப்பியிருந்தா கையெழுத்து போட்டுருவாருன்ட்டு அனுப்பவே இல்லை. அதுக்கப்புறம் இவங்களே ரெண்டு குடியரசுத் தலைவர் தேர்வு செஞ்சாங்க, பிரதிபா பாட்டீலையும் ஐயா பிரணாப் முகர்ஜியும். தமிழ்நாட்டில் வழக்காடு மன்றத்தில் தமிழ்ல வழக்காடு உரிமை வேணும்னு நினைச்சிருந்தா இதுல கையெழுத்து போட்டு விடு பிரணாப் முகர்ஜின்னா போட்டு விட்டு, இதுல போடுங்க பிரதிபா பாட்டீல். இவங்க தான் தேர்வு செஞ்சது. நோக்கம் இல்லை, கையெழுத்து. நாட்டு மக்களின் நலன்கிறது நிறைவேற்றப்படுகிற சட்டத்தை மக்களால் தேர்வு செய்யப்படாத ஒரு குடியரசுத் தலைவர் கையெழுத்திட மறுப்பதும், மக்களால் தேர்வு செய்யப்படாத நியமன உறுப்பினர் ஆளுநர் மறுப்பதும் ஜனநாயகத்தில் எவ்வளவு பெரிய துரோகம், கொடுமை. எங்கே மக்களுக்கான அதிகாரம், எங்கே மக்களாட்சி என்கிற கேள்வியை என்னிலும் இளைய தலைமுறை புரட்சியாளர்கள் எழுப்பணும். அப்பதான் மாறுதல் வரும். ஆளுநரை மாற்றக்கூடாது, ஆளுநர் பதவியே தூக்கணும். இதான் நம்ம கோட்பாடு. எதற்குது?
இத்தனை கோடி மக்களால் தேர்வு செய்யப்பட்ட மக்களாட்சியின் தலைவர் ஐயா ஸ்டாலினுக்கு இல்லாத அதிகாரம் நியமிக்கப்பட்ட RN Ravi ஒரு ஆளுநருக்கு இருக்கின்றால் என்ன ஜனநாயகம் இருக்கு? எங்கே மக்களிடத்தில் அதிகாரம் இருக்கு? எங்கே இருக்கிறது? அப்ப மக்களுக்கான அதிகாரத்தை நிறுவுவதுதான் மக்களாட்சி, அதுதான் அரசியல் மாற்றம் என்று உங்கள் பிள்ளைகள் சொல்வதற்கு காரணம் அதுதான். அப்ப இந்த அடிப்படையை, இந்த அமைப்பை, இந்த அரசியலை மாற்ற வேண்டிய தேவை இருக்குது, மாற்ற வேண்டிய தேவை. அதற்காகத்தான் உங்கள் பிள்ளைகள் அடிப்படை அமைப்பு, அரசியல் மாற்றம், இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்து இந்த தேர்தலில் சந்திக்கிறோம். ஒவ்வொன்றிலும் மாற்றம். எப்படிப்பட்ட மாற்றம்? கல்வி. ஒரு நாட்டின் வளங்களிலேயே என் உடன் பிறந்தவர்களே, என்னை பெற்ற பேரன்புமிக்க பெற்றோர்களே, ஒரு நாட்டின் வளத்தில் ஆகச்சிறந்த வளம் என்பது அறிவு வளம்தான், அதாவது கல்வி வளம்தான். அதைத்தான் ஒரு நாட்டின் எதிர்காலம் என்பது அந்த நாட்டின் வகுப்பறையில் தீர்மானிக்கப்படுகின்றான். வகுப்பறை இன்றைக்கு அறிவு கருவறையாக இல்லாமல் வியாபார அறையாக, வர்த்தக அறையாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதிகமாக காசு கொடுத்தால் நல்லா படித்துக் கொள்ளலாம், காசே இல்லை என்றால் பள்ளிக்கூடத்தை கல்லூரியை பார்த்துவிட்டு வீட்டுக்கு செல்லலாம் என்ற நிலை உருவாகி இருக்கிறது. அப்ப அறிவை வளர்க்கும் கல்வியை ஆழ தரத்திற்கு ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடின்றி சரியாக சமமாக தரமாக கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்? இலவசமா. எதை எதை இலவசமா கொடுக்கணும்? அறிவு வளர்க்கும் கல்வி. கல்வி மானுட உரிமை, அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. கொடுக்காமல் இருப்பது மாபெரும் கொடுமை. அதை போராடி பெறாமல் நாம் இருப்பது அறிவு கட்ட மடமை. அதனால என்ன செய்யணும்? உங்க பிள்ளைகள் என்ன சொல்றோம்? அறிவை வளர்க்கும் கல்வி வியாபாரம் இல்லை. அதை ஆழச்சிறந்த கல்வியை நாங்கள் உலகத்தரத்திற்கு கொடுப்போம். உலகத்தரம் இது கல்வியிலே உலகத்திலே முதலிடத்தில் இருக்கிற நாடு தென்கொரியா, இரண்டாவது இடத்தில் இருக்கிற நாடு ஜப்பான், மூணாவது இடத்தில் இருக்கிற நாடு சிங்கப்பூர். சிங்கப்பூர் ஒரு சின்ன நாடு, சென்னையில் பாதி இருக்கும். மொத்தமாவே அந்த நாட்டை சுற்றி பார்க்க உங்களுக்கு 45 நிமிடங்கள் இருந்தா போதும். அந்த நாடு உலக தரத்தில் கல்வியில மூன்றாவது இடத்துல இருக்கு, மூன்றாவது இடத்துல இருக்கு. பிரான்ஸ்ல இருக்கிற என் தம்பி எனக்கு அனுப்பியிருக்கான் சிங்கப்பூர் கணக்கு, சிங்கப்பூர் கணிதம்னு அந்த நாட்டுல பாடமா வச்சிருக்கான். சிங்கப்பூர்ல இருக்கிற கணித முறை இருக்குல்ல, அதை பிரான்ஸ்ல பாடமா வச்சு பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்குறான். அந்த அளவுக்கு கல்வியின் தரத்துல சிங்கப்பூர் முன்னேறுது. நாலாவது இடத்துல ஹாங்காங் இருக்குது, அஞ்சாவது இடத்துல பின்லாந்து இருக்குது. இந்த 5 இடத்தை முந்திக்கிட்டு தமிழ்நாடு இருக்க வேண்டும் என்று உங்கள் பிள்ளைகள் ஆசைப்படுகிறோம், கனவு காண்கிறோம். அதற்காகத்தான் இந்த அரும்பாடுபடுகிறோம்.
அப்ப கல்வியின் தரத்தை உயர்த்தி கொண்டு வரும்போது அறிவார்ந்த சமூகமாக மாறும். கல்வியை தனியார் முதலாளிதான் தரமாக கொடுப்பான் என்றால் அரசு தோற்றுவிட்டதா என்ற கேள்வி வருகிறது. அரசு தோற்று போனதா? இப்பவும் அரசு பள்ளிக்கூடங்கள் இருக்குது, இலவசம்தான். இப்பவும் அரசு கல்லூரிகள் இருக்கிறது, இலவசம்தான். ஆனால் தரமாக இருக்கிறதா என்ற கேள்வி உடனே பிறக்கிறது. அதுல என்னன்னா, எந்த அமைச்சர் பிள்ளை அரசு கல்லூரியில் படிக்கிறான்? அரசு கல்லூரியில வேலை பார்க்கிற பேராசிரியர் பெருமக்களின் பிள்ளையாக அதை படிக்கிறானா? இல்ல. எந்த எம்எல்ஏ மகன், எந்த எம்பி மகன், எந்த முதலமைச்சர் மகன் படிக்கல. உங்க பிள்ளைகள் வரும்போது சட்டம், அமைச்சர் மகனோ அதிகாரி மகனோ முதலமைச்சர் மகனோ எவனா இருந்தாலும் அரசு பள்ளி கல்லூரியில தான் படிக்க வேண்டும் சட்டம். அப்ப என்ன ஆயிரும்? தானா தரம் உயர்ந்துரும். நான் தான் ஹோம் ஒர்க்குன்னு ஒன்னும் இல்லாம ஒழிச்சிருவேன்றேனே. வீட்டு பாடமே என் பிள்ளைகள் கிடையாது, தூக்கி கிழிச்சு வித்தோட வீசி விட்டுருவேன். புத்தகத்தை எடுத்துட்டு வரக்கூடாது, அங்கேயே வச்சு சரவணன் அப்படின்னு ஒரு செல்ஃப் இருக்கும், ஒரு டப்பா பூட்டிட்டு சாவி எடுத்துட்டு போங்க. அங்க ஒரு சாவி, ஒரு வேளை தொலைச்சிட்டா இங்க வந்து படிச்சுக்கிற வேண்டியதுதான். நோ வீட்டு பாடம், நோ ஹோம் ஒர்க்கு. கல்வி சுகம், சுமை கிடையாது. என் பிள்ளைகளை பிதுக்கி பர்பஸ் இருக்கிற மாதிரி மதிப்பெண்ணை பிதுக்கிறது இல்லை. மதிப்பெண்ணை வச்சு மனித அறிவை மதிப்பிடுவது மடத்தனம்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இங்க படிக்காத மேதைகள் சாதிச்சதான் அதிகம். கலப்பை கண்டுபிடிச்சவன் எந்த கல்லூரியில படிச்சான்? தூண்டிமுள் கண்டுபிடிச்சவன் விஞ்ஞானியா இல்லையா? மண்வெட்டி கோடாரி கடப்பாரி கண்டுபிடிச்சவன் எந்த சயின்டிஸ்ட்? ஒன்றும் கிடையாது. ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொன்னவன் அறிஞனா? அறிஞன். அவன் எந்த கல்லூரி? இல்ல. வள்ளுவன் எந்த கல்லூரியில படிச்சான்? இல்ல. அவன் எந்த பல்கலைக்கழகத்துல படிச்சா? ஒண்ணும் இல்ல. கம்பன், இளங்கோ, கபிலன்லாம் எங்க படிச்சான்? இல்ல. ஆனா அவன் எழுதுனதை நீ கல்லூரியில படிக்கிற. இதுதான் அறிவுக்கும் கல்விக்கும் சம்பந்தம் இல்லை. மாப்பாடு குழப்பிக்காத. மதிப்பெண்ணை வச்சு மனிதறிவை மதிப்பிடுவது மடத்தனம்னு நினைக்கிறாள் நான். அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. சாருக்குன்னு ஒரு தம்பி, கரூர்கார தம்பி, 12ஆம் வகுப்புல 750 மதிப்பெண்ணு நம்ம பெற்றிருந்தான். ஆனா உலகத்துல தீப்பெட்டி சைஸ்ல விண்ணை நோக்கி விண்கலம், ஒரு மைக்ரோ விண்கலத்தை கண்டுபிடிச்சிட்டான். முஸ்லீம்ங்கிறதுனால இந்தியா அவனை கண்டுக்கல, அமெரிக்கா அவனை தூக்கிட்டு போயிட்டு நாசா பறக்க விட்டுருச்சு. அப்படி பறக்க விட்டுருச்சு. சாருக்கு 780 தான் பிளஸ் டூல எடுத்திருந்தான். அப்ப அறிவுக்கு இதுக்கு சம்பந்தம்? தீப்பெட்டி சைஸ்ல ஒரு விண்கலம்ங்க மேல பறக்க விட்டான். இவங்க அந்த அது மாதிரி போட்டு குழப்பிக்காத போட்டு, அதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. எல்கேஜி யூகேஜி எல்லாம் தூக்கி தூர குப்பையில போடுறோம். என்னன்னு பண்ணுவேன்? அரும்பு மொட்டு மலர்னு 3 வகுப்பு வைப்பேன். 3ஆம் வகுப்புல பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு சேர்ப்போம். 3ஆம் வகுப்புல 3 வயசு வரைக்கும் என் பிள்ளை படிக்காது. அங்கிட்டு 3 வயசு 6 வயசு வரைக்கும் சும்மா தான் இருக்கும், விளையாடும், பார்க்கிங் எல்லாம் வச்சிருப்பேன். வாத்தியாரும் பெற்றோர்களும் பிள்ளைய படிக்கணும்னு சட்டம் போடுவேன். நீ படிச்சுட்டு ஒன்னாப்பு சேர்க்கும்போது தென்கொரியா கல்வியில முதலிடத்தில் இருக்கிற நாடு 8 வயசுல தான் பிள்ளைய ஒன்னாப்பு சேர்க்குது. ஆனா இந்தியா புதிய கல்விக் கொள்கையில 8 வயசுல பொது தேர்வு எழுதுங்குது. 5ஆம் வகுப்புல பொது தேர்வு எழுதுங்குது.
எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. இந்த புதிய கல்விக் கொள்கையை எதுக்குன்னா எதுக்குறோம்னு சொல்லிவிட்டு திமுக அப்படியே செயல்படுத்துது. PM Sri பள்ளி, பிரைம் மினிஸ்டருடைய ஸ்ரீ பள்ளின்னு ஒரு திட்டம், அது இந்த புதிய கல்விக் கொள்கையில தான் இருக்குது. அதை ஏற்று செயல்படுத்த துடிக்குது திமுக. புதிய கல்விக் கொள்கை என்பது நம் பிள்ளைகளுக்கு, மாணவ பிள்ளைகளுக்கு கொடுக்கிற மரண தண்டனை, மரண சாசனம்ங்கிறார்கள் கல்வி அறிஞர்கள். அப்ப அரும்பு மட்டும் மலர் 6 வயசுல ஒன்னா சேர்ப்பேன். 3 வயசு வரைக்கும் பிள்ளை படிக்காது. பிள்ளையை பெற்றோர்களும் ஆசிரியரும் படிக்கணும். படிச்சுட்டு ஒன்னா சேர்க்கும்போது சான்றிதழ் கொடுக்கணும். என்ன கொடுக்கணும்? என் பிள்ளைக்கு இது பிடிக்குது, இதுல நாட்டம். என்ன நாட்டம்? பாட்டு பாடுவதில், விளையாடுவதில், ஆடுவதில், ஓடுவதில், பாடுவதில் விருப்பம். அப்ப என்ன நல்லா பாட பாடியா அவன் பாடி காட்டான். அப்படி எங்கெல்லாம் பாடுவாங்க மாவீரன் வழி போயிட்டு வருவாங்க. பாடுறது உனக்கு விருப்பமாயா? பாட்டு பாட்டு எனக்கு முதன்மை பாடம். பாட்டு தமிழ் இருக்கும், ஆங்கிலம் இருக்கும், அறிவியல் இருக்கும், புவியியல் இருக்கும். இதுல எல்லாத்தையும் தோத்துட்டான் பாஸ். ஆனால் பாட்டு பாடுறதுல தோத்துறக்கூடாது. முதன்மை பாடம் எதுவோ அதுல வெற்றி பெற்றால் வெற்றி தான். ப்ரொமோட் பண்ணி விடு பிள்ளைய. போ போ பாடுறா. பல எஸ்பி பாலசுப்ரமணியம், ஜேசுதாஸ், டிஎம்எஸ் உருவாக்கும்டா, பாடுறான், ஆடுறா. மைக்கேல் ஜாக்சன், பிரபுதேவா மாதிரி பல நடன கலைஞரை உருவாக்குவான். இசை நல்ல இசையா பண்ணியா. ஒரு இசை மேதாயா நமக்கு இருக்கிற இளையராஜா. 1000 இசை மேதை உருவாகட்டும் யா. பல ஏஆர் ரஹ்மான் வரட்டும். தனித்திறன் கல்விக்கு முன்னுரிமை கொடுத்த நாடுகள் எல்லாம் சாதித்திருக்கிறது. வரலாறு நடத்துறவருக்கு புவியியல் தெரியாது, புவியியல் நடத்துறதுக்கு அறிவியல் தெரியாது, அறிவியல் நடத்துறதுக்கு ஆங்கிலம் தெரியாது. ஆனா இது எல்லாத்தையும் ஒரே மாணவன் படிக்கணும். எப்படி இருக்கு? 4 பாடத்துல 100க்கு 100. வெரி குட், வெரி குட், நல்ல பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட் வாத்தியார். ஒரே ஒரு பாடத்துல அவன் மதிப்பெண் குறைஞ்ச முட்டாப்பழம் முட்டாப்பழம் பாரு. இப்ப 4 வாத்தியார் பாராட்டின புத்திசாலியா, ஒரு வாத்தியார் சொல்ற முட்டாளா நான் குழம்பிடுறேன். கல்வி முறையவே மாத்தணும்னு நினைக்கிறேன். அதுதான் அடிப்படை அமைப்பு மாற்றம்னு உங்க பிள்ளை சொல்றேன். அதை மாத்தணுங்கிறேன். அப்புறம் மருத்துவத்தை எப்படி மாத்துவா சீமான்? முதலமைச்சர் காய்ச்சடிக்குதா? ஐயா கருணாநிதி மாதிரி காவிரியில படுக்கக்கூடாது, அம்மா ஜெயலலிதா மாதிரி அப்போலோ படுக்கக்கூடாது. என்ன பண்ணும்? அரசு மருத்துவமனையில் போய் படுக்கணும். படுத்தால் மருத்துவத்தின் தரம் உயரும். இதே உனக்கு இந்த கோபமே வரல. அரசை நடத்துறீங்க, நீங்க ஒரு ராஜீவ்காந்தி பேர்ல மருத்துவமனை வச்சிருக்கீங்க. ராஜீவ்காந்தி யாரோட பிரித்தமை சின்னத்தமை? எதுக்கு ஏன் காசுல மருத்துவமனை பேர் வச்சா? என் இனத்தை கொண்டு வச்ச ராஜீவ்காந்தி, பச்சை துரோகம் பண்ண ராஜீவ்காந்தி. இந்த காங்கிரஸ் 3 3 கையெழுத்துல தமிழ் பேரினத்தின் தலையெழுத்தை மாத்தின அயோக்கிய பயலுகவங்க. அவன் எதுக்கு என்ன பண்ண? சாஸ்திரி சிரிமாவோ பண்டாரநாயக்கா கையெழுத்துல மலையகத்துல வாழ்ந்த நம் இன சொந்தங்களை ராவோட ராவா குடியுரிமையற்ற நாடற்றவன் ஆகி கொண்டாந்து இறக்கி விட்டு போயிட்டான். அப்போ அது ஒரு கையெழுத்து. அதுக்கப்புறம் இந்திரா காந்தி சிரிமாவோ என்னாச்சு? 1974ல கச்சத்தீவு கொடுக்கிற ஒப்பந்தம் 76ல கொடுத்துட்டாங்க. அன்னைக்கு நம்ம கச்சத்தீவு உரிமையை இழந்தோம், ஒரு கையெழுத்து. மீனவ வாழ் உரிமை போச்சு. அதுக்கப்புறம் ராஜீவ் ஜெயவர்தனே ஒப்பந்தம், ஒரு கையெழுத்து. 3 கையெழுத்தாண்டா நம்ம தலையெழுத்தே மாறி போச்சு.
இவங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் நீ ஓட்டை போட்டு கொடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? எதுக்கு இங்க ராஜீவ்காந்திக்கு பேரு சிலை எதுக்கு வச்சிருக்க? கொத்து கொத்தா 20,000க்கும் மேற்பட்ட நம்ம மக்களை கொண்டு குவிச்சு இந்திய ராணுவத்தை அனுப்பி பல ஆயிரக்கணக்கில் நம்ம அக்கா தங்கச்சியை வன்புணர்வு செஞ்சு கொலை செஞ்சு நாசம் பண்ண ஒருத்தருக்கு தமிழ்நாட்டுல மான தமிழ் மக்கள் வாழ்ற மண்ணில் எதுக்கு சிலை, எதுக்கு பேரு, எதுக்கு பேரு? அந்த கட்சியோட கூட்டு ஒரு சொட்டு தண்ணி தர முடியாத தமிழர்களுக்குன்னு சொல்ற காங்கிரஸ் கட்சியோட எதுக்கு கூட்டு? எதுக்கு அவனுக்கு தேர்தல் நிக்க சீட்டு? மான தமிழ் மகன் எதுக்கு போடுற அவனுக்கு ஓட்டு? ஏன் போடுற? தண்ணி குடிக்கிறியா, சோறு திங்கிறியா, சூடு சொரணை இருக்கா, மானம் இருக்கா அவனுக்கு, கோபம்னு ஒண்ணு இருக்கா, உணர்ச்சி இருக்கா, தன்மான உணர்ச்சி இருக்கா, இனமான உணர்ச்சி இருக்கா? இருந்தா நீ எப்படி போடுவ காங்கிரஸுக்கு ஓட்டு? ஏன் போடுற? பாரதிய ஜனதா எதுக்கு இந்த நாட்டு கட்சி தமிழ்நாட்டுக்கு எதுக்கு பாரதிய ஜனதா சொல்லு? 22 மாநிலங்களை ஆண்டிருக்கான். எந்த மாநிலம்டா முன்னேறி இருக்கு? எந்த மாநிலத்துல வேலை வாய்ப்பில் தன்னிறைவு அடைஞ்சிருக்கானா? அடைஞ்சா என்ன மயத்துக்கு அங்கிருந்து சோன் பப்படி சொட்டு வைக்கிற வரைக்கும் பூரா இந்திக்காரன் 1.5 கோடி பேர் எதுக்கு நம்ம ஊருக்கு வரான்? எதுக்கு வரான்? எந்த பக்கம் திரும்பினாலும் வட இந்தியனா இருக்கானே, ஏன் அங்க வேலை இல்லை? அப்ப நீ ஆட்சி செய்யறது என்ன? வேலையில் தண்ணீர் அடைஞ்சியா? நீ தான் ஆண்டிய பாரதிய ஜனதா இல்ல காங்கிரஸ்? பீகார்ல இருந்து உத்தரப்பிரதேச இருந்து குஜராத்ல இருந்து அதிகப்படியா படையெடுத்து தமிழ்நாட்டுக்கு வர்றான். என்ன ஆகும் அதனால? அவனுக்கு ஓட்டுரிமை கொடுப்ப. ஓட்டுரிமை கொடுத்தா குடியுரிமை மட்டும் இல்ல, ஓட்டுரிமை கொடுப்ப. இந்த நாட்டின் அரசியலையும் அதிகாரத்தையும் அவன் தீர்மானிப்பான். இது இந்தி பேசுற இன்னொரு மாநிலமா மாறும். நீ எங்க போய் வாழ்வ? ஈழத்துல அடிச்சா அகதியா வந்தாது இங்க நின்ன, இங்க இருந்து அடிச்சு வரட்டினா எங்க போய் நிப்ப? எங்க போய் நிப்ப? நிலமற்ற இனமும் நிர்வாண உடலும் உலகில் அவமானகரமானது என்று நம் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் நமக்கு கற்பித்தது. அதனால்தான் நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம், பலத்தை இழந்தால் இனத்தை இழப்போம். ஆதலால் உங்கள் தாய் நிலத்தை பேரன்போடு காதலியுங்கள் என்று ஈழத்து பாவேந்தர் நமக்கு பாடியது அதற்குத்தான். எதற்கு இந்த கட்சிகளுக்கு பாரதிய ஜனதா எதுக்கு உனக்கு ஒரு காரணம் சொல்லு. என் மொழிக்காக நிற்பான், என் வழிபாட்டு உரிமையை மீட்பான், அல்லது என் நிலத்தின் வளத்தை பாதுகாப்பான், மணலை அள்ளுவதை தடுப்பான், மலையை நொறுக்குவதை தடுப்பான், காவிரியில் எனக்கு உரிய நதிநீரை பெற்றுக் கொடுப்பான், கச்சத்தீவை மீட்பான். ஏதாவது ஒண்ணு, ஏதாவது ஒண்ணு. ஈழ படுகொலை நடக்கும்போது கண்டித்தான், போராடினான், அது ஏதாவது அறிக்கை விட்டான், வருத்தம் தெரிவித்தான். ஒண்ணுக்கு வரமாட்டான். உன் வீட்டு இளவுக்கு வந்த அழாதவனுக்கு எதுக்கு நீ அதிகாரத்தை கொடுக்குற? உன் வாழ்க்கை பற்றி கவலைப்படாதவனுக்கு எதற்கு அதிகாரம்? எதற்கு அதிகாரம்? எதற்கு அதிகாரம்? அப்ப எதற்காகவும் நிற்காத இந்த கட்சிகள் எதற்கு? ஒற்றை கட்சி ஆட்சி முறை பாரதிய ஜனதா விட்டா காங்கிரஸ். இந்த ஆட்சி முறையை ஒழிக்காமல் மாநில தன்னாட்சியை மலரச் செய்வது எப்படி? மத்தியில கூட்டாட்சி, மாநிலத்தில் தன்னாட்சி என்பது வெற்று முழக்கமாயிரும்.
இங்க கூட்டணி ஆட்சிகள் தான் நிறுவப்படுகிறது ஒழிய கூட்டாட்சி எங்க நிறுவப்படுகிறது இல்லை. அப்படி நிறுவப்பட்ட ஆட்சி தான் ஐயா விபி சிங் ஆட்சி. அதுலதான் 69% இடஒதுக்கீடு மண்டல் கமிஷன் அவர் தான் கொண்டு வந்தார். அதுக்கு அரும்பாடு ஆற்றியது யார்? நம்முடைய ஐயா ஆனமுத்து அவர்கள். அதற்கு பிறகு அந்த கருத்தில் அதிக அழுத்தம் முடித்து அந்த கொள்கை பிடிபடுகின்றது யார்? நம்ம ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். அதற்கு பிறகு அந்த கொள்கையில் இன்று வரை உறுதியாக நின்று போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் யார்? உங்கள் பிள்ளைகள், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் தான். அப்புறம் மீட்டு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்றோம். சாதிவாரி கணக்கெடுப்பு, குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்து எங்களுக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை இடஒதுக்கீடை கொடு, ரிசர்வேஷன் கோட்டாவை கொடுங்கிறோம். அந்த முறை எப்படி வந்தது? பொருளாதார அடிப்படையில் பின்தங்கியவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லும் போது புரட்சியாளர் அம்பேத்கர் நேரு அவர்களிடம் பல முறை தர்க்கம் செய்து நேரு தோற்று போய் அந்த கருத்தை ஒத்துக்கொண்டு வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் வந்தது. ஏன் வகுப்பாரி பிரதிநிதித்துவம் வந்தது? என் உடன் பிறந்தவனே, ஏன் இந்த தெருவில் சீமான் நடக்கக்கூடாது, இந்த குளத்தில் குளிக்கக்கூடாது, இந்த கோயிலுக்குள் வரக்கூடாது என்று அடக்குமுறை ஒடுக்குமுறை இருந்ததெல்லாம் நான் ஏழை என்பதற்காக இல்லை. நான் தாழ்த்தப்பட்டவன், தாழ்ந்தவன், இழிசாதி, என்னை தொட்டால் பார்த்தால் தீட்டு என்பதால் தான் அந்த தெருவில் வராதே, குளத்தில் குளிக்காதே, கோயிலுக்குள் நுழையாதே என்று இருந்தது. அந்த முறையை தகர்த்து எந்த சாதியின் அடிப்படையில் என்னை தீண்டத்தகாதவன் என்று கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் அதிகாரத்தை மறுத்தீர்களோ அதே குடிகளின் அடிப்படையிலே எனக்கு குடு என்று போராடி பெற்றதான் இந்த இடஒதுக்கீடு. அதுதான் இந்த முறை எப்போது ஒளியும் சீமான்? ஒளியும். எல்லோருக்கும் உண்டானது எல்லோருக்கும் கிடைக்குமானால் அது சிறுக சிறுக செத்து விழும். நான் ஒரு விவசாயி, வேளாண் குடிமகன். வரப்பு வயலிலே வரப்பிலே நிற்கிறேன், செடியை பார்க்கிறேன், எல்லா செடிக்கும் தண்ணி பாய்ச்சத்தான் நான் வந்திருக்கிறேன். ஆனால் வாடிய செடி எழுத என்று பார்க்கிறேன். இந்த ஓரத்தில் கொஞ்சம் செடிகள் வாடி இருக்கிறது என்றால் அந்த செடி இன்னும் ஒரு நாள் தாங்கும், அந்த செடி இன்னும் ஒரு ஒன்றரை நாள் தாங்கும், இந்த செடி தாங்காது வாடி போய் இருக்கிறது என்றால் தண்ணியை இங்கே ஒரு பாத்தியை கட்டி வாமடையை போட்டு வாடிய செடிக்கு முதலிலே தண்ணியை பாய்ச்சுகிறேன். எல்லா செடிக்கும் தண்ணி பாய்ச்ச வேண்டும், அதுதான் என் நோக்கம். ஆனால் வாடிய செடிக்கு முதலிலே தண்ணி பாய்ச்சுகிறேன், அதுதான் சமூக நீதி. எவன் காலங்காலமாக பாதிக்கப்பட்டு கல்வி மறுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு உரிமை இழந்து நிற்கிறானோ அவனுக்கு முதல்ல குறா, அதான்டா சமூக நீதி. அதை காக்க போராடுகிற பிள்ளைகள் நாங்கள். இன்னைக்கு வந்து காங்கிரஸ் பேசுது. விடுதலை பெற்ற இந்தியாவை அரை நூற்றாண்டு 50 ஆண்டுகளுக்கு மேலாக ஆண்ட கட்சி காங்கிரஸ். அதன் தலைவர் ஐயா ராகுல் காந்தி சொல்றார், சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். இப்ப ஏன் நம்ம கொடுக்கிற நெருக்கடி, நம்ம போராட்டங்கள், நம்ம அழுத்தம், அதை என் தம்பி இந்திய நாடாளுமன்றத்துக்கு போனால் ஓங்கி ஒழிப்பான். இடஒதுக்கீடு என்றால் என்ன?
ஏன் பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடை நாங்கள் எதிர்க்கிறோம்? ஏன் எதிர்க்கிறோம்? நீங்கள் எண்ணி கொடுங்கள், எடுத்து கொடுக்காதீர்கள். அளந்து கொடுங்கள், அள்ளி கொடுக்காதீர்கள். ஒரு எளிய கோட்பாடுதான் என் உடன் மகனே. ஒரு ரேஷன் கார்டுக்கு 10 கிலோ அரிசி அரசு அறிவிக்குது. ஒரே ஒரு அப்பத்தா இருப்பா ஒரு வீட்டுல வயசானவர், அவளுடைய குடும்பத்தைக்கும் 10 கிலோ, பக்கத்து வீட்டுல 10 பேர் இருப்பாங்க, அந்த குடும்பத்தைக்கும் 10 கிலோ என்றால் இது சமமான பங்கீடா, சமமான பகிர்வா, இது சமூக நீதியா என்பதை நீ தான் யோசிக்கணும். 5 பேர் அந்த வீட்டுல இருக்கிறாங்க, 50 பேர் சாப்பாடு அனுப்புறேன். இங்க 50 பேர் இருக்கிறாங்க, 5 பேர் சாப்பாடு அனுப்புறேன். இது சமூக நீதி அல்ல, அநீதிங்கிறோம். இப்ப என்ன பண்ணணும்? எண்ணி கொடு. 50 பேருக்கானா 50 பேர் சாப்பாடு கொடு, 5 பேருக்கானா 5 பேர் சாப்பாடு கொடு. நான் படையாச்சி என்ன 2 கோடியா கொடு, 1.5 கோடியா கொடு. நான் கவுண்டை என்ன என்ன நான் என்ன 1 கோடியா கொடு. தேவரா மறவர் எவ்வளவு, கள்ளர் எவ்வளவு, அகமுடர் எவ்வளவு என்ன, நாடாரா என்ன, தேவேந்திரரா என்ன, எண்ணி என் தலைக்கு ஏற்ப கொடு. நீ தேவேந்திரர் பட்டியல் தூக்கு தூக்கு கீழே இறக்கு, சலுகை வேணாம், உரிமையை கொடு, உரிமையை கொடு. எனக்கு எத்தனை விழுக்காடு கொடுத்தா பட்டியலில் வச்சு 8, அந்த 8 பிசி அல்லது எம்பிசி பேக்வர்ட் மோஸ்ட் பேக்வர்ட்ல வச்சு கொடு. இங்க வா. அவர் யாரு? அவர் பொருளாதார அடிப்படையில் பின்தங்கியவர். அவர் யாரு? சமூகத்தில் சாதி முன்னேறினது. சாதி எப்படா முன்னேறும்? ஈன சாதிக்கு பிறந்தவனே சாதி எப்படா முன்னேறும்? சாதி எப்படி முன்னேறும்? சரி, அவன் தான் முன்னேறிட்டான், அப்புறம் என்ன மைத்துக்கு அவனுக்கு ஒதுக்கீடு? அவன் தான் முன்னேறிட்டான்ல. அப்ப பொருளாதாரத்தை பின்தங்கிட்டான் பின்தங்கிட்டான் பின்தங்கிட்டான். அப்ப ஒண்ணு செய்ய, அவனை எஸ்சி ஃபார்வர்டு கம்யூனிட்டின்னு வச்சு கொடுக்காத, வச்சு வெளுத்து விட்டுறேன். கீழே இறக்கு, கீழே இறக்கி வாடா, கஷ்டப்படுறியாடா, பொருளாதாரத்தை பின்தங்கிட்டியா, பிசி எம்பிசிக்கு வாடா, பிசி எம்பிசிக்கு வா, இங்க வா, என்னோட என்னோட. இல்ல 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 இல்ல, நான் உச்சி கொம்புல தான் இருப்பேன், நீ ஏறி வந்து ஊட்டி விடுன்னு வச்சுக்க, எரிஞ்சு கொண்டு வருவேன். இறங்கி வாடா, அடிமரம் முனிமரம், இங்க வாடா, கீழே வாடா, கீழே வாடா, என்னோட வாடா, வா, நீ பிசியில வந்து சேரு, உனக்கே இடஒதுக்கீடு. இல்ல நான் முன்னேறிய சாதி தான், நான் உயர்ந்த சாதி தான், நீ எஸ்சி தான், ஆனா உயர்ந்த சாதி தான் அப்படியே சொல்லிக்கிட்டு ஒரே மிதி தான். ஐயோ இதெல்லாம் சேட்டை தம்பி. நான் இன்னைக்கு ஏழை ஏழை, நான் என் தம்பி ஏழை, நாங்க 2 பேரும் உழைச்சி முன்னேறி அதானி அம்பானியா வந்துடலாம். ஆனா நான் இன்னைக்கு பறையன், நான் எந்த உயரத்திற்கு போனாலும் பொருளாதாரத்தில் எவ்வளவு மேம்பட்டாலும் என்னை பறையனாக பார்க்கிற இந்த சமூக பார்வையை ஒழிக்கணும்னா நீ குடிவாரி தான் கணக்கெடுப்பு கொடுக்கணும், இல்லை பொருளாதார கொடுக்கக்கூடாது. சான்று என்ன கேட்கிற சான்று? ஏ, உலகத்துல எங்க ஐயா இளையராஜா, எங்க அப்பா இளையராஜாவை தாண்டி ஒரு இசை மேதை இன்னும் பிறக்க போறதும் இல்லடா. இந்த நீ வேணா பாத்துக்கடா, சோதிச்சு பாத்துக்கடா. பால்மரியட்டு, பீத்தோவான், மொசாட்டு எல்லாரையும் வர சொல்றேன். ஒரு படம்டா, ஒரு படம்டா, தளபதி ஒரு படம், தளபதி ஒரு படம். ஒவ்வொரு பாட்டும் உலகத்துல யாராவது கம்போஸ் பண்ண சொல்லபடி ஒரு மண்டை மூளைக்குல இத்தனை வெரைட்டி ஆஃப் சாங்ஸ், டியூன்ஸ், இவ்வளவு ரீரிகார்டிங் 2.5 மணி நேரம் ஓடுற ஒரு படத்துக்கு அவர் அளவுக்கு உலகத்துல எவனாவது பின்னணி இசை வாசிக்க சொல்றான். இசையில் திரைக்கதை, மனித உணர்வை இசையில் மொழிபெயர்க்கக்கூடிய ஆற்றல் கொண்ட ஒரு மகன் உலகத்திலேயே ஒரே ஒருத்தர் தான், எங்க அப்பா இளையராஜா தான். அவர் என்னடா பண்ண, இந்த பிஜேபி என்ன பண்ணா, இந்த திராவிட கட்சியில் அயோக்கிய பயல்கள் செய்ய தவறியதை அவன் செஞ்சான். நீ என்ன பண்ணிருக்கணும்? எங்க அப்பா இளையராஜா, எங்க அப்பா பாரதிராஜா, பாலுமகேந்திரா மாதிரி படைப்பாளிகளை ராஜ்யசபா மெம்பராக்கி அழகுபடுத்திருக்கணும். செய்யல, அவன் எடுத்துட்டான். எடுத்து அவரை கொண்டு ராஜ்யசபா மெம்பர் ஆக்கினான். ஆக்கிட்டவன் என்ன போட்டான்? தலித்துக்கு கொடுத்தோம்ங்கிறான். ரெண்டே பேர் தான் சண்டை போட்டான், நானும் எங்க அப்பா பாரதிராஜாவும். அவன் தமிழன் என்பதற்காக இல்ல, அவன் சாதனையாளன் என்பதற்காக இல்ல, சாதி பார்த்து கொடுத்தோம்ங்கிறான். அப்ப எவ்வளவு பெரிய உயரத்திற்கு போனாலும் என் மேல் சுமத்தப்பட்ட அந்த அடையாளம், சாதி அடையாளம், அந்த இழிவு போகல. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாடா ராம்நாத் கோவிந்த், கோயிலுக்குள்ள போக முடியல. அங்க மரத்து நிழல்ல குடும்பத்தோட உட்கார்ந்து யானை வளர்த்து சாமி கும்பிட்டு போயிட்டான். பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாடா திரௌபதி முர்மு, கோயிலுக்குள்ள போக முடியல, தனியா கட்டை கட்டி இங்க நிறுத்திட்டான். President of India Draupadi Murmu. Adani Modi நாற்காலி போட்டு உட்கார்ந்துருக்காங்க. வேணா வலையொலியில் இருக்கு பாரு, அந்த அம்மா கை கட்டி நிக்குது. ஷெட்யூல் டிரைப்ஸ், பழங்குடி மகள், இவ்வளவுதான்டா. எந்திரிச்சு வெளியில வந்து பாரத மாதாக்கு செய்யுமா, பாரத மாதா தெருவில் விட்டு மிதிம்பான். இதாண்டா இவங்க கொடுமை. இதை மாற்ற வேண்டும் என்றால் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் எல்லாருக்கும் உண்டானது, எல்லாருக்கும் கிடைக்கணும். இப்படி பாரு, இப்படி பாரு, நான் வந்து கோனா இருப்பா, நான் கோன். நாட்டில 2 அமைச்சர் தாப்பா எங்களுக்கு. ஆனா கருணாநிதி வீட்டுல 2 அமைச்சர்ப்பா, ஸ்டாலின் ஐயா முதலமைச்சர், தம்பி உதயநிதி அமைச்சர். ஒரு வீட்டுல 2 அமைச்சர், நாட்டிலேயே எங்களுக்கு 2 அமைச்சர் தான். எப்படிப்பட்ட சமூக நீதி ராஜா, எப்படிப்பட்ட சமூக நீதி! இதை அடிச்சு தகர்த்து சமூக நீதி நிலைநாட்ட இருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். இவ்வளவு நேரம் உங்க அண்ணன் பேசணும் பாத்தியா, இவ்வளவு நேரம் இதை இந்திய நாடாளுமன்றத்துக்கு பேசணும் பாத்தியா, அதுக்கு தாண்டா என் தம்பி நிறுத்திருக்காங்க, அதுக்கு தான் நிறுத்திருக்கேன். நான் பேச வைப்பேன், நீ வாய்ப்பை கொடு. இதே மைக்குக்கு முன்னாடி நின்று என் தம்பி கட்சிப்பான், கட்சிப்பான். எதுக்கும் பயப்பட மாட்டோம். தமிழ்ல பேசணும், திரும்ப உட்காரா உட்காரான்றோம், கேள்றா. முதல் மொழி 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஆதி மொழி தமிழில் நான் பேசுறேன். நீ 500 ஆண்டுகளுக்கு தொடாத இந்தி மொழி வச்சுக்கிட்டு கரா புறான்னு நக்கல் பண்றியா? உட்கார்றா. நீ கும்பிடுற சிவன் யாரா? சிவன் யாரு? சிவன்றிய நம்ம சிவாய வா என் ஆட்டேன். அவன் யாரு தெரியுமா? பறையன். பறையன்டா, என் பாட்டன் பறையன். தெரியுமா உனக்கு? திருக்குறளை பெருமையா பேசுறிய, யார் தெரியுமாடா? பறையன் என் பாட்டன். நீ என்னமா நக்கல் பண்ணிட்டு இருக்க? சிவன் சிவன் 63 நாயன்மார்ல எவன்டா இந்திக்காரன்? ஏய் இங்க வாடா, தேவாரம் திருவாசகம் உன் மொழியில இருக்காடா? பிச்சு விடுவேன். ஒண்ணுக்கு பதில் கிடையாது. அதுக்கு பேச சொல்லு, பேச சொல்லேன். டாட்டா தான்.
நீ என்ன செய்யணும்? ஏப்ரல் 19 ஓட்ட மைக்கு போட்டுட்டு அந்த வேற ஒண்ணும் செய்ய வேண்டியதில்லை ராஜா, ஒண்ணும் இல்ல. தம்பி உதயநிதி பாருங்க, ஒரு 10 நாளா ஒரு செங்கல் ஒரு முட்டை ரெண்டை வச்சிருக்க. அப்படி செங்கல், அண்ணே எங்களுக்கு சமாதி கட்டும் போது இதுல அடிக்கிற நாட்டுங்கண்ணே, அண்ணே எங்களை புதைச்சி சமாதி கட்டும் போது இந்த செங்கல் அடிக்கிற நாட்டுங்க, முட்டை எங்க ஆட்சிக்கு இந்த முட்டை இந்த மதிப்பெண்ணை போட்டுருங்கண்ணே, இந்த முட்டை மார்க்க போட்டுருங்க. இதுதான் அவரு. அப்புறம் ஒரு போட்டோ, ஐயா எடப்பாடி ஐயா மோடி ரெண்டு பேரும் மோடியை பார்த்து எப்படி ஒரு பல்ல கட்டுறாரு பாருங்க. இவர் ஐயா எடப்பாடி, அப்பாவும் மகனும் மோடி கிட்ட எப்படி பல்ல கட்டுறாங்க பாருங்க அப்படின்னு ரெண்டு பேரும் கோல்கட் பேஸ்ட் விளம்பரத்துக்கு நடிச்ச மாதிரி பல்ல பல்ல காட்டிக்கிட்டு, நீ என்ன பண்ணு, ஏப்ரல் 19 மைக்கு ஒரு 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 ஓட்டை போட்டு வெளியில வந்து பல்ல காட்டிட்டு போயிருக்கு. ஒண்ணும் ஒண்ணும் நீ தம்பி, ஏமாறுகிறவன் இருக்கிற வரை ஏமாற்றுகிறவன் இருப்பான். எங்க அண்ணன் வினோத் அண்ணன் சொன்ன மாதிரி என் மக்கள்கிட்ட பெரிய சிக்கல் என்னன்னா வறுமை. வறுமை வறுமை ஒரு குழந்தையை பெறுது. அது என்ன தெரியுமில? அறியாமை. அறியாமைக்கு வறுமைக்கும் சேர்ந்து ஒரு பிள்ளை பிறக்குது. அது என்ன தெரியுமா? மறதி. மறதி. இதுதான் எங்கால என்ன சொல்றான், மறந்து விடுவது மக்களின் இயல்பு, நினைவு பிடித்துக் கொண்டே இருப்பது போராளிகளின் கடமைங்கிறான். நாங்க அதை தான் திரும்ப திரும்ப பாரு, அப்ப அங்க நடந்துச்சு இப்ப இங்க நடந்துச்சுன்னு சொல்லிக்கிட்டே இருக்க காரணம் அதுதான். இந்த வறுமை, மறதி, அறியாமை, மறதி மூன்றையும் முதலீடாக்கி இந்த அரசியல் தலைமைகள் நீண்ட காலமாக இங்கு அடித்தட்டு மக்களை அதே அவர்களிடம் வாக்கை பெற்று அதிகாரத்தை கைப்பற்றி ஆட்சி அதிகாரத்திலே ஊறி திளைத்து ஊழல் லஞ்சத்தில் கொழுத்து மண்ணின் வளத்தை மக்களின் நலத்தை கெடுத்து நாசமாக்கி விட்டார்கள். இதை மாற்ற துடிக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கு மைக்கு சின்னத்திலே வாக்கு தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள். மாற்றம் என்பது வெறும் சொல்லாக இருக்கக்கூடாது, மாற்றம் என்பது செயல் என்பதை புரிந்து கொண்டு என் அன்பு உடன் பிறந்தவர்கள், என் அருமை பெற்றோர்கள் எங்களுக்கு வாக்கு தந்து என்னுடைய அன்பு தம்பி களஞ்சியம் அவர்களை வெற்றி பெறச் செய்து இந்திய நாடாளுமன்றத்திற்குள் அனுப்புங்கள். எல்லோருக்கும் வாய்ப்பு கொடுத்து விட்டீர்கள் என் உடன் பிறந்தவர்களே. காங்கிரஸ் பல முறை ஆண்டு விட்டது, பாரதிய ஜனதா கடந்த 10 ஆண்டுகள் ஆண்டு விட்டது. எங்களுக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுங்கள். நாட்டை யார் ஆளுவது என்று யோசிக்காதீர்கள். உங்களின் உரிமைக்கு யார் குரல் கொடுப்பார்கள், யார் இந்த மண்ணின் மக்களின் பிரச்சனைக்கு நிற்பார்கள், யார் உங்களுக்கான தலைவன், அதை தேர்வு செய்யுங்கள், அதை தேர்வு செய்யுங்கள். இந்திய நாட்டை யார் ஆள்வது? கூடி பேசி ஆளலாம், கூடி பேசி ஆளலாம். அப்போதுதான் மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்தில் தன்னாட்சி மலரும் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு மறக்காமல் மான தமிழ் மக்கள் எண்ணின சொந்தங்கள் என் உயிருக்கு நீ உடன் பிறந்தார்கள். மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி என் உயிர் தம்பி மு. களஞ்சியம் அவர்களை வெற்றி பெறச் செய்து இந்திய நாடாளுமன்றத்திற்கு அனுப்புங்கள். எங்களின் வெற்றி என் வெற்றி அல்ல, என் தம்பியின் வெற்றி அல்ல, தமிழ் பேரினத்தின் வெற்றி, தமிழ் இனத்தின் தன்மானத்திற்கான வெற்றி, வரலாற்றில் பெரும் மாறுதலுக்கான வெற்றி என்பதை நினைவு வைத்துக் கொண்டு வாக்கு செலுத்துங்கள், வாக்கு செலுத்துங்கள். என் உடன் பிறந்தார்களே.
ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். நாளோறும் பாடுபட்டோம், ஆனாலும் துன்பப்பட்டோம், யார் யார்க்கோ ஓட்ட போட்டோம், ஓட்டாங்கி ஆகி புட்டோம். இந்த நிலம் மாற நான் வேற என்ன கூற, இந்த நிலம் மாற நான் வேற என்ன கூற. ஓட்டு போட போற அம்மா, ஓட்டு போட போற அப்பா, ஓட்டு போட போற தங்க ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னம் கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். வாக்கு பெட்டியிலே நாலாவது வரிசையில் நாலாவது எண்ணாக இருக்கிற என் உயிர் தம்பி இயக்குனர் மு. களஞ்சியம் அவர்களுக்கு மயக்க சின்னத்திலே அழுத்தி உங்கள் வாக்கை செலுத்தி இதுவரை உங்களை துரத்திய வதைத்த வறுமை, ஏழ்மை, பசி, பஞ்சம், பட்டினி, வேலையின்மை, தீண்டாமை, சாதிய இழிவு, கொடுமை எல்லாவற்றையும் துரத்துங்கள் என் உடன் பிறந்தவர்களே. புரட்சிக்கான விதையை விழுப்புரம் மண்ணிலிருந்து விதையுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை நமது வெற்றி அதை சொல்லும். இலக்கு ஒன்றுதான் நம் இனத்தின் விடுதலை. இனம் என்றாலும் இலக்கை ஒன்றாவும். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.